வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சேக்கிழார். பெரிய புராணத்தை அருளியவர் சேக்கிழார். இவர் தற்போதைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூரில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் அருண்மொழித்தேவர். இவர் அபானய சோழரின் தலைமை அமைச்சராக திகழ்ந்தவர். இவர் உத்தம சோழ பல்லவராயர் என்னும் பட்டம் பெற்றவர். இவரை தெய்வ சேக்கிழார் என்றும் போற்றுவர். இவரது காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. சொற்கோவில் எழுப்பிய இவர் கற்கோவிலும் எழுப்பினார். தனியடியார் அறுபத்து மூவரும் தொகையடியார் ஒன்பது மருமாக எழுபத்திருவர் சிவனடியார் ஆவார். அவ்வடியார்களின் வரலாற்றை கூறுவதால் பெருமை பெற்ற புராணம் என்னும் பொருளில் பெரிய புராணம் என்னும் பெயர் பெற்றது. இந்நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். தில்லை நடராஜ பெருமான் உலகெலாம் என்று அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டதெனவும் கூறுவர். இவரது பாடல்கள் அனைத்தும் தெய்வ மனம் கமழும் தன்மையுடன. எனவேதான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவா என்று சேக்கிழாரை புகழ்ந்துரைத்துள்ளார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியந்தான் பெரிய புராணம் என்பார் திருவி கல்யாண சுந்தரனார். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.